வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் எல்லா வளங்களும் பெற்று நலங்களும் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்றைக்கு நான் என்ன சொல்ல வேண்டும்? சின்ன சின்ன கதைகள். பிள்ளையாரப்பா, எனக்கு சில சமயம் வேடிக்கையா இருக்கு. ஒரே கதையை 2-3 எபிசோடுன்னு சொல்றேன். உடனே எனக்கு ஒரு மண்டையில குட்டு வச்சாப்புல போறோம், சின்ன சின்ன கதையா சொல்லு அப்படிங்கிறாரு. 2 மன்னர்களுக்குள்ள சண்டை. அப்ப அந்த தோற்று போனவன் கிட்ட அந்த ஜெயிச்சவன் சொல்றான், அந்த பார், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீ அதுக்கு பதில் சொன்னேன்னா எனக்கு கல்யாணமும் ஆகும், உன்னோட நாடு நான் திருப்பி தரேன் அப்படிங்கிறான். என்னது, நான் பதில் சொன்னா உனக்கு கல்யாணம் ஆகுங்கிற என்ன விஷயம்? சரி அரசே, அந்த கேள்வி கேளுங்கன்னா, ஒரு பெண் தன் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள், எனக்கு நீ இதை பதில் சொன்னாதான் எனக்கு கல்யாணம் ஆகும், உனக்கு உன் நாடு திருப்பி கிடைக்கும்னு உடனே இவன் மண்டையை உடச்சுக்கிறான். சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் போய் தேடி ஈடி இந்த விடை கண்டுபிடிச்சிடுறேன். அப்ப எல்லார்கிட்டையும் கேட்குறான், ஏன்பா ஒரு பெண் தன் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள், நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, எனக்கு என்னோட நாடு கிடைக்கணும் அப்படிங்கிற போது யாரோ சொல்றாங்க, அந்த இடத்துல ஒரு சூனியக்காரி இருக்கா, அவ எல்லாம் பதில் சொல்வா, நீ போய் சொல்லு அப்படின்ன பொழுது அந்த சூனியக்காரி கேட்குறா, என்ன வேணும் உனக்கு அப்படின்ன போது இவன் சொல்றான், ஒரு பெண் தன் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள் அப்படின்ன பொழுது, உனக்கு எதுக்கு இந்த கேள்வி, உனக்கு எதுக்கு இதோட பதில் வேணும் அப்படின்ன பொழுது, இல்லை, நானும் ஒரு மன்னன், இன்னொரு மன்னன் கிட்ட தோத்து போயிட்டேன். அவன் தோத்து போயிட்டு என்னுடைய நாட்டை எடுத்துக்கிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, அவன் என்ன சொல்றான், நான் உன் நாட்டை திருப்பி தரேன், நீ இந்த கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்ன உடனே சரின்னு ஒத்துன்னு வந்தேன், நான் உன்னை தான் பார்க்குறேன், சீக்கிரம் சூனியக்கார கழுவி எனக்கு பதிலை சொல்லுமா, என் நாடு எனக்கு வேணும். அவ்வளவு ஈஸியாக நான் சொல்லிட மாட்டேன். சரி, அப்படி நான் உனக்கு அந்த பதில் சொல்லி கொடுத்து உன் நாடு உனக்கு திருப்பி கிடைத்தால் நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிப்பியா? தூக்கி வாரி போடுறது இந்த இவனுக்கு. என்னடா அது, நாடு வேணும், அதுக்கு பதிலும் வேணும், இவ கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேட்குறா. அவனுக்கு என்னன்னா நாடு கிடைச்சா போறோம் அப்படிங்கிற, அதாவது தன்னுடைய நாட்டை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றா, பரவாயில்ல நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பதில சொல்லு என்ன பொழுது, ஒரு பெண் தன்னுடைய ஆழ் மனதில் தான் தன்னை பற்றிய எல்லா விஷயங்களின் முடிவுகளும் தானே எடுக்க வேண்டும் என்றுதான் நினைப்பாள், இதுதான் உண்மை அப்படின்னு உடனே, ஆமா நான் இதை போய் சொன்னா அங்க என் நாடு கிடைக்குமா, நீ போய் சொல்லி பாரு, நான் சொன்னா எப்படி தப்பாகும்னா.
இவன் அங்கேருந்து போய், மன்னா, ஜெயிச்ச மன்னா, உனக்கு நான் விடை சொன்னால் என்னுடைய நாடு திருப்பி தருவாயா அப்படின்ன உடனே, நான் தான் சொல்லியிருந்தேனே, எனக்கு இதுக்கு விட தெரியல, அதனால் என்னிடம் ஒருத்தர் கேட்டாங்க, அவங்களுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியலன்னு ஏதோ நான் சொல்றேன். ஒரு பெண் தன் ஆழ் மனதில் என்ன நினைப்பாள் என்றால், தன்னை பற்றிய எல்லா முடிவுகளும் தானே எடுக்க வேண்டும் என்பது மட்டுமே அவளுடைய ஆழ் மனதில் தோன்றுகின்ற ஒரே எண்ணம் அப்படின்னு சொன்ன உடனே, இங்கேயே இரு, உன் நாட்டை கொடுக்கறதுக்கு முன்னால நான் போய் என் காதலியை கேட்டுட்டு வரேன், இதுதான் உண்மைனாக்கா அவ என்னை கல்யாணம் பண்ணிப்பா அப்படிங்கிறான். அவன் அங்கேருந்து ஓடுறான். ஜெயிச்ச ராஜா ஓடி போய், பூங்குழலி நான் சொல்கிற விடை சரிதானேன்னு சொல்லிட்டு, ஒரு பெண் ஆழ் மனதில் என்ன நினைப்பாள் தெரியுமா? தன்னை பற்றிய எல்லா முடிவுகளையும் தானே எடுக்க வேண்டும் என்று நினைப்பாள். அதனாலதான் இந்த ஸ்வயம்பரம் அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு யாரை பிடிக்கிறதோ அவதான், நிஜம்தான், இதுதான் கரெக்ட், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன உடனே, ஏ இந்தாப்பா உன்னுடைய நாட்டை திருப்பி தந்தேன் போ அப்படின்னுடுறான். இப்போ போர் வீரர்கள் எல்லாரையும் ஊருக்கு போக சொல்லிட்டு இவன் அந்த சூனியக்கார கிழவி கிட்ட வரான். அவ அங்க உட்காந்துருக்கா. என்னாச்சு அப்படின்னு. எனக்கு நாடு திருப்பி கிடைச்சாச்சு, அவனுக்கும் அந்த காதலி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா, என்னோட நாடு கிடைச்சா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயார் அப்படின்ன பொழுது உடனே அவ ஒரு வன தேவதையா மாறிடுறா. அவன் சொல்றான், என்ன நீ அப்படின்ன பொழுது, ஆமா நான் வந்து ஒரு வன தேவத்தை, இருந்தாலும் எனக்கு உன்னுடைய போக்கு ரொம்ப பிடிச்சது, நீ அப்படியே உன் படைகளோட திரும்பி போவேன்னு நான் நினைச்சேன், நீ என்னை நாடி வந்தாய், ஒரு காரியம் செய், நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் வீட்டில் கிழவியாக இருப்பேன், உன்னுடன் வெளியில் வரும்போது நல்ல குமரி பெண்ணாக வனதேவதையாக வருவேன், இல்லை என்றால் நான் வெளியில கிழவியா இருப்பேன், உனக்கு வீட்டில் நல்ல குமரி பெண்ணா இருப்பேன். எப்படி அப்படின்ன பொழுது, இது பாரு, ஒரு பெண்ணினுடைய ஆழ்மனதில் என்ன இருக்கும், அவள் எடுக்க தன்னை பற்றிய எல்லா முடிவுகளும் தானே எடுக்க வேண்டும் என்று நினைப்பாள்னு நீ தானே சொன்ன, நீ தான் எடுக்கணும். நீ வந்து கிழவியா இருக்கிறதுனாலும் நான் ஏத்துக்கிறேன், குமரியா இருந்தாலும் ஏத்துக்கிறேன்னு போது அவ கலகலகலன்னு சிரிச்சுட்டு, இந்த பதிலை மட்டும் நீ சொல்லலைன்னா நான் உன்னை வெற்றுக்க மாட்டேன், உண்மையில் அதுதான் ஆழ் மனதில் நான் உன்னுடன் என்றென்றும் இளமையோடு குமரியாகவே இருக்கிறேன் அப்படின்னு அவ சொன்னாளாம். அப்பதான் அவன் சொன்னான், அந்த ஒரு இது கரணம் தப்பினா மரணம் மாதிரி, நான் வந்து இல்லை இல்லை நீ வீட்டில் கிழவியாரு வெளியில இளமையா இருன்னு நான் சொல்லுவேன் நீ நினைச்சியா, நீ தானே சொல்லி கொடுத்த பதில், எந்த ஒரு பெண்ணும் அவள் மனதில் அதுதான் இருக்கணும், உன் இஷ்டம் நான் சொன்னதுக்கு காரணம் நீ எப்படி டிசைட் பண்றியோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு போது அவ சொன்னா, நான் இப்போ வந்து ஆழ் மனதுல நிச்சயம் பண்ணிட்டேன், என்னன்னைக்கும் உனக்கு நான் வீட்லேயும் குமரியா இருப்பேன் வெளியிலையும் குமரியா இருப்பேன். இப்போ அவனுக்காவது காதலி மட்டும்தான் கிடைச்சா, இவனுக்கு நாடும் கிடைத்தது, ஒரு நல்ல மனைவியும் கிடைச்சா. இப்ப இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எல்லாரும் பெண்களை தவறாக எடை போட வேண்டாம்.
அவளுக்கு என்ன தெரியுங்க? அந்த பொம்பளைங்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. எத்தனையோ கெட்டிக்கார பெண்கள் நம்மளுடைய சங்க காலத்திலேருந்து இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய திறமையையோ அவங்களுடைய எபிலிட்டியோ இல்லை அவங்க நடத்தக்கூடிய அந்த திறமையோ யாரும் சந்தேகப்பட வேண்டாம். மதுரை ஆண்டவள் மீனாட்சியே இல்லையா? அப்பேற்பட்ட பெண்களை போற்ற வேண்டுங்கிறதுக்காக தான் இந்த கதையை எடுத்துக்கிட்டேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நகைச்சுவை மன்றம் திருவல்லிக்கேணி சாப்டர்ல இப்போ மன்னுராஜன் ஒருத்தர் வந்து தன்னுடைய பேரை சொன்னார். அதோ நல்ல சிரிப்பு வெடிகள்லாம் சொல்லிட்டு அவர் இறங்கி வரும்போது மன்னுராஜ் என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். எனக்கு ஒரே அவரை கேட்கணும்னு சொல்லிட்டு தயவு செய்து இந்த பக்கம் வரும்போது அவரை தைரியமா கேட்டுடணும்னு நினைச்சேன். அதே மாதிரி இங்க வந்தபோது, உங்க பேர் என்ன சொன்னீங்க? மன்னுராஜா அப்படின்னு. ஆமாங்க, நான் எங்க அம்மாவுக்கு 3 பிள்ளைங்க பிறந்து அத்தனையும் செத்து போச்சு. நான் 4வதா பிறந்த உடனே என்னை ஒரு முறத்துல போட்டு மண்ணு மாதிரி இவன் பாட்டு 100 வருஷம் நல்லா இருக்கட்டும்னு எங்க பாட்டி சொல்லி எனக்கு மண்ணுராஜ்னு வச்சாங்க. அப்படின்ன போது, இல்லை எனக்கு ஏன்னா எப்படி மண்ணுராஜ்னு வைப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். இதுதாங்க காரணம்னு சொல்லிட்டு ஒரு கும்பிடு போட்டு போயிட்டாரு. அப்ப என் மண்டையில தோணுச்சு, சில பேர் பார்த்தீங்கன்னா குப்பம்மாள், குப்பை, பிச்சை, குப்பன்லாம் வைப்பாங்க, பிச்சைன்னு வைப்பாங்க. அப்புறம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பன்னு பேர் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு மூக்கு குத்தி இருப்பாங்க. ஒரு ஆட்டோ டிரைவரை பார்த்தேன், என்னப்பா நீங்கள் மூக்கு குத்தி இருக்கீங்கன்னு. ஆமாங்க, எங்கள் வீட்டில் எனக்கு முன்னால் 4-5 குழந்தைங்க செத்து போச்சு, அதனால எங்கள் பாம்பு புத்துக்கு பால் வாத்துட்டு இந்த புள்ள பிறந்தா மூக்கு குத்தி அவனை அதாவது பின்னப்படுத்தணுமா, பிறந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு வகையில உடம்புல பின்னப்படுத்திட்டா அவன் உயிரோட இருப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில எனக்கு மூக்கு குத்தினாங்க. அது ரொம்ப நாள் அந்த மூக்குல வளையத்தை போட்டதுனால இந்த மார்க் தெரியுதுங்க, இல்லாட்டா அது அப்பவே எடுக்கலீங்கன்னாரு. நான் எதுக்கு சொல்ல வரேன், இப்படியெல்லாம் சொல்ற பொழுது உப்பிலியப்பன் கோயிலேருந்து கோவிந்த பட்டர் ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்துட்டு பிரசாதம் கொடுத்தார். கொடுத்துட்டு, அம்மா அது மண்ணுடையார் பத்தி கேள்விப்பட்டிருக்கேளான்னு. நான் இப்போதானே மண்ணுராஜ் குப்பை குப்பை எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன்ன போது அவர் சொன்னார், ஒரு காலத்துல ஒப்பிலியப்பன் கோவில்ல நிறைய அந்த ஏராளமான சொத்துக்கள் நகைகள்லாம் உண்டு சுவாமிக்கு. அதை கொள்ளையடிக்க ஒரு கும்பல் வந்த போது மண்ணுடையாருங்கிறவர் யாருன்னு கேட்டா குயவர் ஒருத்தர் என்ன பண்ணினார்னா, சாமி தாயார் எல்லாரையும் கொண்டு போய் சூளைக்குள்ள உள்ள வச்சு, அந்த செங்கல் சூளைக்குள்ள வச்சு மின்னடியில ஒரு ஒரு செங்கல்லாம் போட்டு அடுக்கிட்டு இந்த இடத்துல நெருப்பு பத்த வச்சுட்டான். அப்ப அந்த வந்த கொள்ளைக்கார கும்பல், அதாவது இந்த கோவிலெல்லாம் சூறையாடுற கும்பல் இருக்குல்ல, அங்கேருந்து வந்து, ஏய் இதுக்குள்ள என்ன இருக்குன்னா, இதுக்குள்ள என்ன இருக்கும், செங்கல் சூளை, அது பாருங்க எரியுது பாருங்க, உள்ள வரைக்கும் அது அப்படியே திகு திகுன்னு எரிஞ்சு களிமண்ணெல்லாம் அப்படியே செங்கல் ஆயிடும் அப்படின்னு ஒண்ணு. அப்ப இதுக்குள்ளெல்லாம் இருக்க நியாயம் இல்லை அப்படின்னுட்டு அந்த கொள்ளைக்கார கும்பல் போன பிறகு அந்த இறைவனை வேண்டிக் கொண்டு இது ஒரு அபச்சாரம்னு கூட நினைச்சார். சுவாமி உன்னை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு நெருப்பு பத்த வச்சுட்டேனே, நான் எப்பேற்பட்ட பாவமானா உன்னை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து இந்த நெருப்பெல்லாம் அணைச்சு இந்த செங்கல்லாம் எடுத்து உள்ளேந்து ஒரு புது துணி வஸ்திரம் எடுத்து பெருமாள் தாயார் எல்லாருடைய திருவுருவங்களையும் எடுத்துன்னு வந்து கோவில்ல கொடுத்து அதுக்கு அப்புறமா பிரதிஷ்டை பண்ணினாங்களாம். அப்படி ஒருத்தர் காப்பாத்திருக்காருன்னா அது உயிரை பணயம் வைத்து தானே. அவன் வந்து ஏய் அதை காட்டுன்னு கூட சொல்லியிருக்கலாம். என்ன வந்தாலும் பெருமாளே நீ வந்து உன்னை காப்பாத்திக்கிற என்னையும் காப்பாத்திக்கிறேன்னு வேண்டின்றதுனால இன்னைக்கும் உப்பிலியப்பன் கோயில்ல பெருமாளை தினம் தரிசனம் பண்றாப்புல. அவரோட சந்நிதிக்கு நேர மண்ணுடையார், ஸ்ரீ மண்ணுடையார் சந்நிதி அப்படின்னு இருக்கும். நீங்க உப்பிலியப்பன் கோயில் போனீங்கன்னா உப்பு இல்லாத பிரசாதத்தை சாப்பிடுங்க. பெருமாளை நல்லா ஆஹான்னு நல்லா மாமேகம் சரணம் பிரஜன்லாம் எழுதிட்டு இருப்பாரு, அவரை போய் பாருங்க, தரிசனம் பண்ணுங்க. அதே நேரத்துல இந்த மண்ணுடையாரை மறந்துடாதீங்க. அவர் மட்டும் உள்ள எடுத்து வைக்கலன்னா இந்த உற்சவ விக்கிரகம் எல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்காது இல்லையா? அப்படி அதே மாதிரி நம்பெருமாள்னு சொன்னவர் மட்டும் யாரு? ஒரு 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 சலவை தொழிலாளி. அவருக்கு கண்ணும் தெரியாது. பெருமாளை ரெண்டு பெருமாள்ல யாரு அந்த பழைய பெருமாள்னு தெரியலன்ன பொழுது ரெண்டு சுவாமிக்கும் அந்த வஸ்திரத்தோட தான் அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா? திருமஞ்சனம் ஆட்டி எனக்கு அந்த தீர்த்தத்தை கொடுங்க ஐயாங்கிறா. வயசான மனுஷன், அவனுக்கு ஒரு 80-85 வயசு இருக்கும் வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து தீர்த்தத்தை முதல்ல ஒரு தீர்த்தத்தை கொடுத்த உடனே கண்ணை மூடி, அவர் கண்ணு தெரியாததுனால இல்லை இன்னொரு பெருமாள், இன்னொரு இவரே நம் பெருமாள், அந்த கஸ்தூரி மணக்கிறார் அப்படின்னு சொன்னாராம். எப்படி உனக்கு தெரியும்னா, எங்க தாத்தா காலத்துலேருந்து நாங்க இந்த கோவில்ல சலவை தொழிலாளிகளா இருக்கோம். என்ன எனக்கு வந்து சின்ன வயசுல தாத்தாவோட வருவேன், அந்த அபிஷேகம் பண்ணிட்டு அந்த துணியை மட்டும் எங்களுக்கு புழிவாங்க, அந்த தீர்த்தத்தை நாங்க குடிப்போம். ஏன்னா அந்த துணி வெளுக்கிறதுனால. இப்பவும் அதே போல அந்த வஸ்திரத்தை புழிஞ்சு அந்த தீர்த்தத்தை நான் குடிச்ச பொழுது அன்னைக்கு நான் ஒரு 6-7 வயசு சிறுவனாக எப்படி மணத்ததோ அந்த எம்பெருமான் திருமேனி, அவர்தான் நம் பெருமாள்னு சொன்னதுனால இன்னைக்கும் பெருமாளுக்கு எத்தனையோ பேர் இருக்கலாமே, அவர் சொல்லலையா இவர் நம் பெருமாள், இவர் தான் என் பெருமாள்னு கூட சொல்லல, நம் பெருமாள்னு சொன்னதுனால இன்னைக்கு நம் பெருமாள். ஸ்ரீரங்கத்துல அது ஒரு பெரிய விசேஷம் இல்லையா? நம்ம நினைக்கிறோம் அவங்கெல்லாம் சாதாரண ஏழை மக்கள் தானே. ஏழை மக்கள் அல்ல, அவர்கள் உள்ளத்தில் இறைவன் குடிகொண்டிருக்கிறத விட அவர்களுக்கு இருக்கிற பக்தி மற்றவர்களுக்கு இல்லைங்கிறது தான் பல கதைகள் நம்ம பார்க்கிற போது தெரியும். அவர்களுக்கு உண்டான பக்தி வேற யாருக்குமே இல்லை. ஒரு நந்தனாருடைய பக்தி வேற யாருக்கு வரும் இல்லையா?
திருப்பாணாழ்வாருடைய பக்தி வேற யாருக்கு வரும்? ஆக நாமளா வந்து யாரையுமே தரம் பிரிக்க வேண்டியதில்லை. இறைவனுடைய படைப்பில் எல்லோரும் சமம். பக்தி செலுத்துவதில் நீ உன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், அவ்வளவேதான். இதெல்லாம் தான் அந்த பாட்டம் லைன் அப்படின்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் தான் நாம இந்த குட்டி குட்டி கதைகள்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த சின்ன சின்ன கதைங்கிறதுனால ஞாபகம் வருது, ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரெட்டை தாழ்பாள் கேள்விப்பட்டிருப்பீங்களே. ஆனா கதை தெரியாது எனக்கு, நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு தான் பல பேர் சொல்லுவாங்க. இது எப்படி ஒட்டக்கூத்தனுடைய பாட்டுக்கு ரெட்டை தாழ்பாள்? ஒட்டக்கூத்தர் மிகப்பெரிய ஒரு கவிஞர். சரஸ்வதிக்கு கோவில்லாம் கட்டியிருக்கிறாரு கூத்தனூர்ல. அதனாலதான் அந்த கூத்தனூர்னே பேரு, கூத்தானூர் சரஸ்வதி. இல்லை, ரொம்ப மிகச் சிறந்தவர். ஆனா நம்மளுக்குள்ள கூட ரொம்ப சிறந்தவர்னு சில பேரை நினைச்சுட்டு இருப்போம். ஆனா எங்கேயோ அவங்களுக்குள்ள ஒரு கெட்ட குணமும் இருக்கும். அப்படித்தான் ஒட்டக்கூத்தர் நல்லவர் தான், ஆனா இந்த மாதிரி கெட்ட புத்தியும் உண்டு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, குலோத்துங்க சோழனுடைய அவைப்புலவர் ஒட்டக்கூத்தர். அந்த குலோத்துங்க சோழன் கல்யாணம் பண்ணி கொண்டு வந்தது பாண்டிய நாட்டு ராஜகுமாரி. அந்த காலத்துல எல்லாம் ஒரு ராஜகுமாரியை கல்யாணம் பண்ணிட்டு உடனேவே அந்த ராஜாவோடெல்லாம் அனுப்பிச்சிட மாட்டாங்க. அவளுடைய குலகுரு, அவ யார்கிட்ட கல்வி பயின்றாளோ, யாருடைய வழி நடத்தலில் அவள் வளர்ந்தாளோ அந்த குருவையும் அனுப்புறது வழக்கம். அப்படி புகழேந்தி புலவர், நான் ஏற்கனவே தமயந்தி கதையெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, நளவெண்பாவை அற்புதமாக இயற்றியவர் புகழேந்தி புலவர். அவரையும் அழைச்சிட்டு வந்திருக்கா. அவருக்கு ஒரு இருக்கை, தனி இடம், தங்குற இடம் எல்லாம் வச்சு அப்பப்ப இவ போய் சில நூல்கள்லாம் அவர்கிட்ட கத்துப்பா. ஏன்னா கல்வி எப்ப வேணா கத்துக்கலாமே. அப்போ ஒரு நாளைக்கு ஏதோ அரசனுக்கும் அரசிக்கும் சின்ன பிணக்கு, பிணக்குன்னா ஒரு சின்ன ஊடல். அவன் ஏதோ சொல்லிட்டான், இவளுக்கு சுருக்குன்னு கோபம் வந்துடுது. சோழ நாடு ரொம்ப வசதியோ இல்லை உங்க பாண்டிய நாடு ரொம்ப வசதியோ ஏதோ ஒரு பேச்சு வந்து அரசி கோவிச்சுக்கிட்டு போய் இந்த ராஜாவோட இன்னைக்கு ஒன்றும் நான் பேசலை போ அப்படின்ட்டு கதவை தாப்பா போட்டுன்ட்டு. அப்ப அந்த சோழன் பார்க்கறான், ஐயோ எல்லாருக்கும் தெரியும் இந்த ராஜாவும் ராணி இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னுட்டு. அவருக்கு தெரியாது எல்லார் வீட்லயும் இது இருக்குன்னுட்டு. அந்த ராஜா நினைக்கிறார், ச்சே இந்த மாதிரி ராணி என்னோட கோச்சுண்டு ஒரு பிணக்கு பண்ணிட்டு அவ போய் கதவை தாப்பா போட்டா. ஒரு காரியம் பண்ணுங்க ஒட்டக்கூத்தரே, நீங்க போய் அவளுக்கு ஏதாவது நாலு நல்ல வார்த்தை சொல்லி அந்த அந்த அவளை அழைச்சின்னு வாங்களேன், இல்லாட்டா நான் அங்கே போறேனே அப்படின்ற பொழுது ஒட்டக்கூத்தர் பார்த்தாராம், தனக்குத்தான் எல்லாம் தெரியும்னுட்டு.
மகாராணி, அவர் சொன்ன கவிதையை சொன்னேனாக்கா அதுக்கு அர்த்தம் சொல்லணும், நான் முதல்ல அர்த்தத்தையே சொல்லிடுறேன். மகாராணி, எனக்கு நன்றாக தெரியும், நான் வந்து உனக்கு சொல்ல வேண்டியதில்லை. சூரியனை போன்ற இந்த குலோத்துங்க சோழன் வந்தால் தன்னை அறியாமல் உன்னுடைய தாமரைப்பூ போன்ற கரங்கள் அந்த சூரியனை கண்டு மலர்வது போல கதவை தன்னால் திறந்து விடும். வா, வந்து கதவை திறந்து விடு அப்படின்னு சொன்ன உடனே, அவர் பெரிய சூரியன், என் கை தாமரை, உடனே வந்து திறக்கும். டபால்னு இன்னொரு சத்தம் கேட்டுதான். பார்த்தா அங்க இருந்த தோழி சொன்னாரா, ஒட்டக்கூத்தரே, உமது பாட்டுக்கு ரெட்டை தாப்பாள், ஏற்கனவே ஒரு தாப்பா போட்டுண்டா, நீங்க பாடின உடனே அவளால் அந்த கோபம் தாங்கலை, இன்னொரு தாப்பாளும் போட்டான உடனே கொஞ்சம் அப்படியே தலையை குனிஞ்சுண்டு அவர் போனாராம். அரசன் கேட்டாராம், கூத்தரே என்ன ஆயிற்று, ராஜகுமாரியின் என்னுடைய ராணியின் கோபம் தணிந்ததான்? இல்லை இல்லை, அவள் மிகவும் கோபக்காரி, பாண்டிய நாட்டு பெண்களே இப்படித்தான். அதுக்குள்ள தோழி அங்கேருந்து வந்து ராஜா காதுல, அரசே அன்னையார் மிகவும் கோபமாக இருக்கிறார், ராணி வந்து அவர் பாடின உடனே ஒட்டை கூத்தன் பாட்டுக்கு ரெட்டை தாப்பாள்னு சொல்லி இன்னொரு தாப்பாவும் போட்டானோடனே ராஜாக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவ ராஜாவை பாக்குறதாவே இல்லை, அவ ஒரே முரண்டு பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது அப்ப அரசு இதுக்கு காரணம் என்ன, இவளுக்கு கோபம் ஒட்டக்கூத்தர் மேலன்னு கேட்டா, ஒண்ணுமில்லாத காரணத்துக்கு இந்த புகழேந்தி புலவரை ஒட்டக்கூத்தர் பொறாமையினால் சிறைக்காவலில் வைத்து விட்டார், ஜெயில போட்டுட்டார். இந்த விஷயம் தெரிஞ்சுதான் அவ அப்படியே உருமின்னு இருந்தா. இதுலதான் சண்டையா ஆரம்பிச்சது. என்னுடைய குருவை இந்த ஒட்டக்கூத்தர் உங்களுடைய கவிஞர் எப்படி ஜெயில போடுறதுக்கு அது ஏதோ சூது பண்ணி அவரை ஜெயில போட்டுக்காரு, அவர் ரொம்ப உத்தமமானவர், எனக்கு அது இஷ்டமில்லை, இப்படிதான் பேச்சு வந்தது. உடனே குலோத்துங்க சோழன் போய் இந்த மாதிரி ஜெயிலில் போய் அந்த அரசு இவரை வரவழைச்சு, சுவாமி தப்பு, நான் உங்களை ஜெயிலில் போட்டதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒட்டக்கூத்தருக்கும் உமக்கும் ஏதோ பிணக்கு போல இருக்கு, இப்ப என் வீட்டுல பெரிய பிணக்கு, நீங்க போய் என்ன செய்யணும்னா எப்படியாவது ராணியை சமாதானப்படுத்தி என்னுடன் பேச வைக்க வேண்டும். ஏனென்றால் அது அழகல்ல, ஒரு அரசன் வீட்டுல இவ்வளவு சண்டைனாக்கா அது அசிங்கம் இல்லையா, உங்களால் தான் மட்டும் முடியணும்னு ஒட்டக்கூத்தர் உரிமினாராம். என் பாட்டுக்கு ரெட்டை தாப்பாள், இவர் போய் பாடட்டும், 3 தாப்பாள் போடுவா அப்படின்னு. அது அந்த காழ்ப்புணர்ச்சிங்கிறது இன்னைக்கு நேத்து இல்லப்பா, எந்த காலம் காலமா இந்த பொறாமை உணர்வு கவிஞர்களுக்கு உள்ளே இருந்திருக்கு, சாதாரண மனிதன் நடுப்புலயே இருக்கு, பெண்களுக்குள்ளேயே இருக்கு, ஆண்களுக்குள்ளேயே இருக்கு. அப்ப புகழேந்தி புலவர் சொன்னாராம், என்னை சிறையில் இட்டதற்காக நான் வருத்தப்படவில்லை, என்ன காரணம் என்று சொல்லாமல் என்னை சிறையில் இட்டதுதான் எனக்கு மன வருத்தம். சரி, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அங்கே போய் அவர் என்ன சொல்றாராம், உயர்ந்த பாண்டிய குலத்தில் பிறந்த நூலிழை போன்ற இடையை உடைய அழகிய மகாராணி, நீ வந்து எப்பேற்பட்டவள், உன்னுடைய குலப்பெருமை ஓங்க வேண்டும் என்றால் அரசன் அங்கே வருவதற்கு முன்னவே உன்னுடைய தாமரை போன்ற கரங்கள் அரசனை வரவேற்று உன்னுடைய பாண்டிய குல பெருமை நிறுவுவதற்காக இன்முகம் மலர்ந்து அவனை வரவேற்று வணங்கி வரவேற்பாய். ஏனென்றால் அதுதான் உன்னுடைய பாண்டிய குலத்தின் சிறப்பு. நீ எப்பேற்பட்ட குலத்தில் பிறந்திருக்கிறாய், குலப்பெருமை கொண்ட பெண்ணேன்னு சொன்னவொடனே எங்க அப்பா வீட்டை பத்தி இவ்வளவு அழகா வேற யாருக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரெண்டு தாப்பாளையும் திறந்து அங்க புகழேந்தி புலவரும் நின்னாராம். அரசன் நின்ன உடனே இவர் ரெண்டு கையும் கூப்பி அரசனை வரவேற்ற பொழுது அப்பதான் அரசனுக்கு தெரிஞ்சுதான் உங்களை ஜெயில போட்டது எனக்கு தெரியாது, ஒட்டக்கூத்தர் இப்படியெல்லாம் பண்ணாருன்னு தெரியாது, இந்த ரெட்டை தாப்பால் போட்டதுனாலதான் இன்னைக்கு வந்து உங்களுடைய ஜெயில் தாழ்பால் விலகியதுன்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டானாம். அப்ப இவ சொன்னாலாம், ஒரு நாளும் எங்கள் பாண்டிய நாட்டு மக்கள் தரம் குறைந்து நடக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி அப்படி ஒட்டக்கூத்தர் ஒரு வார கண்ணால பார்த்துருப்பா. இதெல்லாம் வந்து நம்மளா ஊகம்தான். ஆனா அழகான விஷயம் என்னன்னு கேட்டா, அவர் என்ன சொன்னார், சூரியன் போல எங்களுடைய அரசன் வரும் முன்ன அது யாருமே சொல்ல வேண்டாம், அந்த தாமர்ப்பு போன கைகள் திறந்துடும் அதுதான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இவ என்ன சொல்றா, உன்னுடைய குல பிறப்பு என்ன அதைத்தான் சொல்லி பாண்டிய நாட்டு பெண்களுக்கு தனி சிறப்பு உண்டம்மா. இறைவன் உன் கணவன் அவன் சூரியன் போல ஒளிமிக்கவன், அவன் வருகின்ற பொழுது யாரும் சொல்லாமலேயே உன் மலர் கைகள் கதவை திறந்து விடும் அப்படின்னு சொல்ற விதத்துல சொல்லணும், அவ்வளவுதான். இப்ப இதே ஒரு குழந்தைய அதை பண்ணாத அப்படின்னு சத்தம் போட்டா பண்ணுவேன் அப்படிங்கும். நீ இதை பண்ண மாட்டியே கண்ணானாக்கா இல்லை பண்ண மாட்டேனேங்கோ. அதான் ஒரு குழந்தைய போலதான் பெண்களும் இல்லை இந்த வயசானவங்களும் எல்லாமே நீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னா பண்ணுவாங்க. ஆனா நீங்க எல்லாம் பண்ண மாட்டீங்கப்பா, நீங்க ரொம்ப சமத்துப்பா நீங்க சொல்லி பாருங்க குழந்தைங்களை, அதான் அழகா செய்வாங்க. இந்த பிள்ளையார் பெட்டியில நானும் எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி கதைகள், குட்டி குட்டி பாடல்கள் என்னெல்லாமோ சொல்லின்னு இருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு போய் சேருது, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்தினீங்கன்னா இன்னும் எந்த மாதிரி கதை வேணும்னு எங்களுக்கு சொன்னாலும் நான் சொல்ல தயார், நீங்களும் கேட்க தயார் நான் நம்புறேன். வணக்கம்.